கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. November பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் துலா மாதம் ஆஸ்வின ஐப்பசி இருபத்தி ஆறாம் தேதி பிறை தேய்பிறை கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஆறு ஆறு, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது. திதி கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி இரவு பத்து ஐம்பத்தி எட்டு வரை, அதன் பின்னர் நவமி. நட்சத்திரம் ஆயில்யம் மாலை ஆறு முப்பத்தி ஐந்து வரை, அதன் பின்னர் மகம். யோகம் சுப்ரம் காலை எட்டு இரண்டு வரை, அதன் பின்னர் பராமியம். கரணம் பாலவம் காலை பத்து ஐம்பத்தி எட்டு வரை, அதன் பின்னர் கௌலவம் இரவு பத்து ஐம்பத்தி எட்டு வரை, அதன் பின்னர் தைதுளை. வாரம் புதன்கிழமை சௌமிய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி இரண்டு முதல் ஆறு ஆறு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு ஐம்பத்தி நான்கு வரை. சுபமான காலம் அமிர்த காலம் மாலை நான்கு ஐம்பத்தி எட்டு முதல் ஆறு முப்பத்தி ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு முப்பத்தி நான்கு முதல் ஐந்து இருபத்தி இரண்டு வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி எட்டு முதல் இரண்டு முப்பத்தி ஐந்து வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு நான்கு வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று இருபத்தி எட்டு முதல் பன்னிரண்டு பதினெட்டு வரை. சூரிய ராசி சூரியன் துலாம் ராசியில், சந்திர ராசி நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி மாலை ஆறு முப்பத்தி ஐந்து வரை கடகம், அதன் பின்னர் சிம்ஹம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி இரண்டு முதல் ஒன்று பதினெட்டு வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பத்தி ஐந்து முதல் ஒன்பது ஒன்று வரை. குளிகை காலை பத்து இருபத்தி ஏழு முதல் பதினொன்று ஐம்பத்தி இரண்டு வரை. புதன்கிழமை வாரசூலை வடக்கு மற்றும் வடகிழக்கு, பதினாறு நாழிகை. பரிகாரம் பால். புதன்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை குருஹோரை. பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை நான்கு முதல் ஐந்து மணி வரை குருஹோரை. இரவு ஏழு முதல் பத்து மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: கலை பயில, புது கணக்கு எழுத மற்றும் பொன் வாங்க.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே ஷரத் ருதௌ துலாமாசே கிருஷ்ணபக்ஷே அஷ்டம்யாம் சுபதிதௌ வாசர சௌமியவாசர யுக்தாயாம் ஆஷ்லேஷ நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் மக சுக்ல நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் பிரம்ம பாலவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் கௌலவ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.